டேய், வீரபாகு நம்மகிட்ட வாங்கின பணத்துக்கு கணக்க பிடிக்கணும், இல்லைன்னா அவன் கதையை இன்னைக்கு முடிக்கணும். கூப்பிடுங்க அவனை.
அண்ணா, கடையும் பூட்டி இருக்கு, வீடும் பூட்டி இருக்கண்ணே.
பூட்டி இருந்தா உள்ளதாண்டா இருப்பேன். உடைக்கடா பூட்ட.
வாங்கடா உடப்போம்.
ஏன்டா வெளியில கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள இருக்க, உனக்கு வெக்கமா இல்ல?
பூட்டின கதவை உடைச்சிட்டு உள்ள வர்றியே, அது உனக்கு காவாலித்தனமா தெரியல? ஆமா, என்ன விஷயம்?
பணத்தை எப்ப தருவ? பணத்தை எப்படா தருவ?
பணம் வரும்போது தருவோம், தரும்போது வரும்.
எப்ப வரும்? டேய், இவன் சரிப்பட மாட்டான். அவனோட லெப்ட் கிட்னி எடுத்துக்கடா.
தாமதம்.
ஏன்?
போன வாரம் தான் நம்ம மயிலாடுதுறை மாரிமுத்து வந்து எடுத்துட்டு போனான்.
அப்ப ரைட் கிட்னி எடுத்துக்கடா.
இது ரொம்ப தாமதம்.
இது எதுக்கு?
அதுக்கு முதல் வாரம் தான் சீர்காழி சின்ன முத்து வந்து சீஸ் பண்ணிட்டு போனான்.
அப்ப கிட்னியே இல்லையா?
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்களா?
போடுங்கடா இவனை. டேய் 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 நில்றா. டேய் டேய் ஓடாத நில்லு. டேய் ஓடாத நில்லு. டேய் நில்லு. டேய் இவ்வளவு இடம் கிடக்கும் போது ஏன்டா திண்ணையெல்லாம் ஏறி ஓடுற? டேய் வெட்டிய வேண்டா, பணம் தானடா கேட்டேன். நில்றா. டேய் டேய் நில்றா. டேய் டேய் நில்றா. டேய் டேய் வளைஞ்சு வளைஞ்சு வர ஓடுறானுங்க. டேய் நில்றா. டேய் டேய் சொல்றேன் கேளுடா. நில்றா நில்றா.
உனக்கு இழைக்குதுல்ல?
ஆமா கொஞ்சம் இடம் பார்த்தா இருக்கு. ஆமா ஏன்டா அப்படி ஓடுற?
பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அருவாள் எடுத்தா ஓடாம என்ன பண்ணுவாங்க?
அப்ப பணத்தை கொடுத்து தொலைக்க வேண்டியதானே?
இருந்தா தான் கொடுத்து தொலைவன்ல.
டேய்
என்ன டேய், ஏன்டா அப்படி வயசுக்கு வந்த பிள்ளைக்கு சடங்கு சுத்துற மாதிரி சுத்துறீங்க? நில்லுங்கடா. அடிக்கிறான் அடிச்சு போட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க.
டேய்
ஒரு நிமிஷம், எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத, பர்சனாலிட்டி போயிரும்ல.
ஏன் இப்ப மட்டும் என்ன வாழுதா?
வணக்கங்க.
விவரம் தெரியாம தடுக்காத. வாங்கின காசை தரலைங்கிறனாலதான் வெட்டுறோம்.
அவர் வெட்டினா உங்களுக்கு காசு வராது, கேஸ் தான் வரும்.
நாங்க பாக்காத கேசா?
அப்படி இல்லைங்கய்யா, அவசரப்படாதீங்க. அவர் உங்களுக்கு எவ்வளவு பணம் தரணுமோ அதுக்கு நான் கேரண்டிங்க.
இவனுக்கு கேரண்டி கொடுக்கறதுக்கு நீ யாரு?
நான் ஒரு எல்ஐசி ஏஜென்ட். வீரபாகு சார் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பாலிசி எடுத்திருக்காரு. இன்னும் இருபதனாயிரம் ரூபாய் தான் பேலன்ஸ் இருக்கு. மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினாலும் பத்து மாசத்துல ரெண்டு லட்சம் ரூபாய் வந்துடும். அப்புறம் அந்த பணத்தை நீங்களே எடுத்துங்க.
அப்படியா? அப்ப ஒண்ணு செய்யறேன், இப்பவே இருபதாயிரம் ரூபாய் மொத்தமா உங்ககிட்ட கொடுத்துறேன். இவனை வெட்டிக்கலாமா? ரெண்டு லட்சம் கிடைச்சிருமா?
அந்த பாலிசி வந்திருக்காத வந்திருக்காத வந்திருக்காத.
அந்த பாலிசி வரலங்க, நீங்க மாச தவணை கட்டுருங்க.
அப்படியா? இந்தாங்க முதல் தவணை ரெண்டாயிரம் ரூபாய். இன்னும் ஒன்பது மாசம் நானே கட்டிடுறேன். ரெண்டு லட்சம் ரூபாய் எனக்கே கொடுத்துருங்க.
ஓகே சரி.
தந்துடுறீங்களா? பட்டுமா? டேய் வாங்கடா, டேய் கிளம்புங்க. பொருள் எடுத்து வண்டியில போடுறா.
ஐயா எல்ஐசி ஐயா, நல்ல நேரத்துல தெய்வம் மாதிரி வந்து என்னை காப்பாத்துறீங்க.
டேய் அங்க என்ன வரோம், கிளம்பு.
ஆனா நீங்க நினைக்கிற வீரபாகு நான் கிடையாது. நான் வர்றேன். என்ன
நீங்க நினைக்கிற மாதிரி நானும் எல்ஐசி ஏஜென்ட் கிடையாது.
எல்ஐசி கிடையாதா? அப்புறம் எதுக்கு என்னை காப்பாத்துறீங்க?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு முதலாளி.
முதலாளியா? அம்மா, என்னையா?
எனக்கு உங்க கம்பெனில ஒரு வேலை வேணும்.
என்னது கம்பெனியா?
ம்
எனக்கு தெரியாதா சொல்றாரு. யோ, நான் வச்சிருக்கிறது கம்பெனி எவ்வளவு பொருளிய கிளப்பியிருக்கா ஐயா. என்கிட்ட இருக்குது நாலு வரைக்கும் ஒரு கிலோ மைதா வந்தா அதை வச்சுட்டு கும்போணத்தை பேக்கரி சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து வேலை கேட்கிற பாரு. போயா போயா போயாங்கிறல்ல.
முதலாளி முதலாளி.